வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. ரோட்டை பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த தண்ணி சும்மா தண்ணி தான் ஓடிக்கொண்டிருக்கு. தண்ணி வந்து சின்ன வெளியில்
தண்ணி இதுக்கால ஃப்ளோவில் நல்லா ஓடிடுது. இந்த இடையில
Welcome back to channel brand media. நாங்கள் இந்த காலையில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னோம்னா, உங்கள் எல்லாம் தெரியும் வந்துட்டு யாழ்ப்பாணத்தில் இப்போ கொஞ்ச நாளாக வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டிருக்கு. அதுவும் சொல்ல போனால் நேற்றைய விட இன்றைக்கு வந்துட்டு அதிகப்படியான மழை பிடிச்சிருக்கு. ஸோ அதைத்தான் நாங்கள் இந்த காணொலியில் யாழ்ப்பாணத்தில் இந்த மழை பெய்கிற இடங்களையும் மற்ற மழையில் என்னென்ன இடங்களில் நாம் போகிற இடங்கள்ல எங்கே எங்கே பெய்யுதுன்னு சொல்லி அதோட தான் உங்களுக்கு கவனம் பார்க்குறேன். ஸோ இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நேற்று யாழ்ப்பாணம் கோண்டாவில் மட்டும் மழை பெஞ்சதை கவனம் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த காணொலியில் பார்த்துட்டு எங்கெங்கே மழை பெய்யுது, என்ன மாதிரி இந்த நிலவரம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கிட்ட வந்துட்டு திருநெல்வேலி மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் ஏரியாவுக்கு வந்து பார்த்தோம்னா மழை சும்மா வெளுத்து வாங்குது. இங்கால பக்கம் என்னென்னு சொல்கிற மழையை மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. இதில் வர்ற வாகனம் எல்லாம் வந்து பார்க்க இந்த மழைக்குள்ளேயே மழை வெள்ளத்தை வெள்ளம் ஓடுதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு இங்கால பக்கம் ரோட்டை பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த தண்ணி சும்மா ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டுக்குள்ளே மழை தண்ணியாக ஓடிக்கொண்டிருக்கு, தண்ணி நிற்கிது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா திருநெல்வேலி சந்தை அந்த மார்க்கெட் சிக்னலில் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக மழை தான் வெளுத்து வாங்கி கொண்டு மழை தண்ணியில் வெள்ளம் நிற்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும் என்ன மாதிரி தண்ணி வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி. சிக்னல் லைட்லாம் போட்டு ரோடு ஒரு நிலைமைக்கு இங்கே வந்து இருக்குது நிலைமை. இப்போ இதுவும் வந்து பார்த்தோம்னா பலாலி ரோடு. பலாலி ரோட்டில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மழையில வந்து வாகனத்தில் அந்த அந்த ஒரு பார்க்க நீங்கள் வந்து பார்த்தோம்னா சிக்னல் வாகனம் நிற்கிது. பஸ் எடுக்க நாங்கள் அந்த நேரத்தில் கிடைச்சரியா இருக்கும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பலாலி வீதியால் போய் கொண்டிருக்கோம். இன்னும் சரியாக சொன்னோம்னா திருநெல்வேலி பகுதி தான் போய் கொண்டிருக்கோம். திருநெல்வேலி பகுதியில் வந்து வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ கோண்டாவில நோக்கி பலாலி வீதியில் போய் கொண்டிருக்கோம். இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி தெரியும். மற்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்தியானம் ஒரு மணி தாண்டிட்டு, ஆனால் வந்துட்டு அந்த மழை இருட்டுக்கு வந்து அந்த வித்தியாசம் தெரியலை, ஒரு மணியானது. இதை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்தோன்ற இடம் சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த இப்போ ஃபார்ம் ஸ்கூல் அடிக்கிட்ட வந்துட்டோம். விவசாயத்தில் இருக்கிற ஃபார்ம் ஸ்கூல் இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டை ஃபுல்லாக பாருங்க எப்படி வந்துட்டு மழை இதாக கிடக்கு. மற்றது இப்போ முன்பக்கம் நான் வந்து பார்க்க இந்த புகையெல்லாம் அடித்த மாதிரி அந்த ஒரு பனி மூட்டமாக அந்த பனி மூட்டை மாதிரி அந்த இருட்டாக இருக்குது இந்த இடமெல்லாம்.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் சொல்லி நிற்கிறது வந்து கள்ளியங்காட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் என்ற ஒரு பகுதியில் நிற்கிறேன். ஜிபிஎஸ் லேன் அப்படின்ற ஒரு பகுதியில் நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் மழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. இந்த சரியாக சொல்ல போனோம் என்றால் இப்போ ஒரு கொஞ்ச நேரம் முதல் வரைக்கும், ஒரு சரியாக சொன்னால் ஒரு அரை மணி நேரம் முதல் வரைக்கும் மழை இங்கே இல்லை. ஆனால் இப்போ வந்து மழை சும்மா பிடிச்சிருக்கு. பிடிச்ச பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஃபுல்லாக கீழுக்கு தண்ணியெல்லாம் நிற்கிது. அந்த அளவுக்கு மழை பிடிச்சி போய் நிற்கிது. ஓகே மக்களே, இப்போ நாங்கள் சரியாக பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா கள்ளியங்காட்டு பகுதியெலாம் நிற்கிறோம். இப்போ வந்து நேரம் ஒரு மணி. இப்போ பெஞ்ச மழை இன்னும் விடையில நினைக்கிறேன். இன்றைக்கு தான் கடைசியான்னு சொல்லி சொன்ன மழைன்னு. ஆனால் பா போகிற போக்க பார்த்தா இன்றைக்கு தான் ஸ்டார்டிங் மாதிரி கிடக்கு. நேற்று வந்துட்டு காணொலி ஓட்டினாங்க கோண்டா இல்லை மழை பெஞ்சது சரி. ஆனால் கோண்டாயில் பகுதியில் வந்து பார்த்தோம்னா மழை பெய்யக்க இங்கே எல்லாம் வந்துட்டு மழையே இல்லை. அதெல்லாம் நான் வந்துட்டு நேற்று காணொலியில் மெயினாக வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தேன் நாங்கள். இப்போ இந்த ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ இந்த என்ன மாதிரி இந்த மழையில் இருக்குன்னு சொல்லி பார்க்க தெரியுது. மற்றது வந்து பார்த்தோம்னா இந்த மழையில் தண்ணி நிற்கிதானே. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரத்தில் இன்னும் சரியாக சொல்ல போனால் மழை விட்டு ஒரு அரை மணி நேரத்தில் முழு தண்ணியும் பார்த்து இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்கோம் முப்பது போலீஸ் ஸ்டேஷன் பகுதி நான் ரோட்டில் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் மழை பெய்ய பெய்து கொண்டே இருக்குது. ஆனால் என்ன இப்போ அதிகப்படியான மழை கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதால் வந்து பார்த்தால் இந்த இடமெல்லாம் என்னென்னு சொல்கிற இல்லை இல்லை இங்கால பக்கம் மழை கூடிட்டுது. நான் கொஞ்சம் வந்த பாதையில் வந்து பார்த்தோம்னா மழை குறைவாக இருந்துச்சு. ஆனால் இங்கால பக்கம் வந்து பார்க்க மழை கூடவா தான் இருக்குது. இப்போ நாங்கள் போய்கிட்டு இருக்க சரியாக இடம் வந்து பார்த்தோம்னா பால் பண்ணை அடிக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இங்கே தான் வந்து பார்த்தோம்னா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி சாரி யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் வணிக வளாகம், அதாவது வணிக என்னன்னு சொல்ல பிஸ்னஸ் ஃபேக்கல்ட்டி மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியா மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி இங்கே தான் இருக்குது. இப்போ இந்த ரோடு ஃபுல்லாக வந்து பார்த்தால் இப்போ மழை வெளுத்து வாங்க தொடங்கி விட்டது. நான் வெளிக்கிடைக்க பார்த்த அளவை விட இங்கே பக்கம் மழை கூடவா தான் இருக்குது. சரி, இப்போ உங்களுக்கு அப்படியே சுற்றிட்டு வர பாருங்க. இதான் சரியாக மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி தான் வந்துட்டோம். இதான் வந்து பார்த்தோம்னா மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா சரியாக மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி கிட்ட வந்துட்டோம். இப்போ இதுதான் வந்து பார்த்தோம்னா மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டி இடம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மழை பெஞ்சு ஒன்று இருக்குது. ஆனால் இப்போ என்னன்னு சொல்ல எல்லா இடம் வந்துட்டு ஒரே மாதிரி பிளத்து மழை பெய்யலை. சில இடத்துல பிளத்து பெய்யுது, சில இடத்துல குறைவாக பெய்யுது. இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் சரியாக திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கிட்ட வந்துட்டு திருநெல்வேலி மார்க்கெட்டில் வந்து மார்க்கெட் ஏரியாவுக்கு வந்து பார்த்தோம்னா மழை சும்மா வெளுத்து வாங்குது. இங்கால பக்கம் என்னன்னு சொல்கிற மழையை மழை அடிச்சு ஊற்றி கொண்டு இருக்குது. இதில் வர்ற வாகனம் எல்லாம் வந்து பார்க்க இந்த மழைக்குள்ளேயே மழை வெள்ளத்தை வெள்ளம் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இந்த பக்கத்துக்கு இங்கால பக்கம் ரோட்டை பார்க்க உங்களுக்கு தெரியும் எப்படி இந்த தண்ணி சும்மா ஓடிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா மார்க்கெட்டுக்குள்ளே மழை தண்ணியாக ஓடிக்கொண்டிருக்கு, தண்ணி நிற்கிது. இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா மழை பிளத்திருக்கு. அந்த மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டிக்கு அங்கால வந்து பார்த்தோம்னா பின்னுக்கு கொஞ்சம் மழை குறைவாக இருந்து, ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா மழை இங்கால கூட இருக்குது. இதான் வந்து பார்த்தோம்னா பால் பண்ணை அடி. இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா பால் பண்ணை அந்த இடத்துக்கு பக்கத்துல வந்து பார்த்தோம்னா மழை வெளுத்து வாங்கி கொண்டு இருக்குது. மழையோட வந்து பார்த்தோம்னா காற்று வெளுத்து வாங்குது. இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா நாங்கள் இப்போ வந்துட்டு கலாசாலை வடக்கு வீதி இந்த வீதியெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். மழை தான் கொஞ்சம் வெளுத்து வாங்கி கொண்டே இருக்குது. சரி, அப்படியே அதில் போவோம். இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் போகிற இடத்துல வந்து பார்த்தோம்னா மேனேஜ்மெண்ட் ஃபேக்கல்ட்டியில் படிக்கக்கூடிய ஆட்கள் வந்துட்டு இந்த பக்கத்தில் போய்கொண்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் போகிற இந்த இடம் வந்து பார்த்தோம்னா சரியாக சொல்ல போனோம்னால் கலாசாலை வீதி, அந்த வீதியில் போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ கொஞ்ச நேரம் இங்கே இந்த மழைக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு பக்கம் வந்து தண்ணி நிற்க தொடங்கிட்டு, அதாவது வந்து ரோட்டின் இரு பக்கம் வந்து பார்த்தோம்னா மழை தண்ணி தேங்கி நிற்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்தியாவில் வந்து இது வந்துட்டு தம்பி புள்ள முத்து தம்பி புள்ள முத்து தம்பி வித்யாலயம் அதை தாண்டி வந்துட்டோம். வேணா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்தியாவில் பக்கம் இந்த நிற்கக்கூடிய அந்த மழை தண்ணி இருக்குதானே, ரோட்டில் நிற்கக்கூடிய மழை தண்ணி இதெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இன்னும் ஒரு மழை விட்டு ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலத்தில் முழுக்களும் வத்தி ஓடிடும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழா நேரம் நல்லா மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. இந்தியாவுக்கு பக்கம் மழை குறைவாக கிடக்கு. அதான் இந்த இடத்தின் வித்தியாசமே, பியூட்டியே அதுதான். என்னென்னு சொல்லி சொன்னால் இப்போ இப்போ பெய்கிற மழையின் பியூட்டியே அதுதான். என்னென்னு சொல்லி சொன்னால் எல்லா இடமும் ஒரே மாதிரி மழை பெய்யலை. இப்போ சில இடத்துல வந்துட்டு கூட பெய்யுது, சில இடத்துல குறைவாக பெய்யுது. சில ஏரியா ஒவ்வொரு ஒரு ஏரியாலே மழை பெய்யுது. இப்போ அநேகமாக நான் நினைக்கிறேன் நேற்று கொண்டாவில்ல மழை பெஞ்சு இங்கே மழை பெய்யாம இருந்த மாதிரி இன்றைக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு எல்லா இடம் மழை பெய்யும்னு நான் சொல்லி நினைக்கிறேன். சரி பார்ப்போம், அப்படியே போயிடுச்சு. நாங்கள் போகிற வழியில் உங்களுக்கு காட்டக்கூடிய இடங்களை காட்டுறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னா திண்ணவேலி சந்தை அந்த மார்க்கெட் சிக்னல் வந்து பார்த்தோம் ஃபுல்லாக மழை தான் வெளுத்து வாங்கி கொண்டு மழை தண்ணியில் வெள்ளம் நிற்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்க, உங்களுக்கு பார்க்க தெரியும் என்ன மாதிரி தண்ணி வெள்ளம் நிற்கிறேன்னு சொல்லி சிக்னல் லைட்லாம் போட்டு ரோடு ஒரு நிலைமைக்கு இங்கே வந்து இருக்குது நிலைமை. இப்போ இதுவும் வந்து பார்த்தோம்னா பலாலி ரோடு. பலாலி ரோட்டில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மழையில வந்து வாகனத்தில் அந்த ஆட்கள் வர்றேன் பார்க்க அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தோம்னா சிக்னல் வாகனம் நிற்கிது. பஸ் எடுக்க நாங்களும் என்ன நிற்கிற சரியாக இருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் சொல்லி சொன்னோம்னா பலாலி வீதியால் போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் சரியாக சொன்னோம்னா சின்னவேலி பகுதி தான் போய் கொண்டிருக்கோம். சின்னவேலி பகுதியில் வெளிக்கிட்டு நாங்கள் இப்போ கோண்டாவில நோக்கி பலாலி வீதியில் போய் கொண்டிருக்கோம். இந்த ரோட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு எப்படி மழை பெய்யுதுன்னு சொல்லி தெரியும். மற்றது வந்து பார்த்தோம்னா இப்போ மத்தியானம் ஒரு மணி தாண்டிட்டு, ஆனால் வந்துட்டு அந்த மழை இருட்டுக்கு வந்து அந்த வித்தியாசம் தெரியலை ஒரு மணியானது. இதை உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. இப்போ நாங்கள் வந்து கொண்ட இடம் சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த இப்போ ஃபார்ம் ஸ்கூல் அடிக்கிட்ட வந்துட்டோம். விவசாயத்தில் ஃபார்ம் ஸ்கூல் இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டை பாருங்க எப்படி வந்துட்டு மழை இதாக கிடக்கு. மற்றது இப்போ முன்பக்கம் நான் வந்து பார்க்க இந்த குப்பையெல்லாம் அடித்த மாதிரி அந்த ஒரு பனி மூட்டமாக அந்த பனி மூட்டம் மாதிரி இந்த இருட்டாக இருக்குது இந்த இடமெல்லாம். இப்போ நாங்கள் சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா சின்ன வேலி தாண்டி கோண்டாவில் கிட்ட வந்துட்டோம். ஆனால் பலாலி வீதி பகுதியில் நிற்கிறோம். இப்போ கோண்டா வீதி வரைக்கும் என்ன மாதிரி இந்த மழை வெளுத்து வாங்குறதுன்னு சொல்லி இப்போ கோண்டா சந்தையில் வந்து பார்த்தோம்னா எதிர்பார்த்த அளவுக்கு மழை பெருசாக பெய்யலை. பெருசாக பெய்யலைன்னு நான் சொல்கிறது வந்துட்டு இப்போ சின்ன வேலியில் நாங்கள் பார்த்த அளவுக்கு இங்கே மழை கிளத்தி பெய்யலை. ஆனால் வந்துட்டு மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. இப்போ மழை சொன்னால் இப்போ ஒரு ஆள் இப்போ குடையோ ரெயின் கோட்டோ இல்லாமல் போகிற அளவுக்கு மழை இங்கே ஓரளவுக்கு குறைவாக தான் பெய்யுது. பார்த்தோம் சொன்னால் கோண்டா சந்தைக்குள்ளே கோண்டா சந்தை அதாவது பலாலி வீதி கோண்டா சந்தையில் வந்திருக்கிறோம். இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா அந்த மழை வந்துட்டு இங்கால பக்கம் ஆல்மோஸ்ட் விட்டுட்டு சின்ன தூரெல்லாம் விடுது. மாதிரி இங்கே வந்து பார்த்தோம்னா அந்த தண்ணி நான் சொன்னேன் தானே, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே மழை இங்கே விட்டுச்சுன்னா தண்ணி ஓடிடுவோம். அந்த தண்ணி இப்போ போகிறவங்க பார்க்க தெரியும். சைடில் இருக்க ரெண்டு பக்கம் வந்து பார்த்தோம்னா அந்த கான் இருக்குது. அந்த கானால வந்துட்டு தண்ணி ஓடிக்கொண்டு இருக்கு. அதால் வந்துட்டு இங்கே பக்கம் இப்போ மழை குறைஞ்சிட்டு. ஆனால் வந்துட்டு நாங்கள் சின்ன வெளியில் வந்து பார்த்தா மழை நல்லா பெஞ்சோன்றதை இங்கே பக்கம் மழை குறைவாக இருக்குது. ஸோ இதுவும் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய நீர் முகாமைத்துவத்துக்கு ஒரு ட்ரைனேஜ் ட்ரெயின் வாட்டர் சிஸ்டத்துக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்குது. சரி, அப்படி அவங்கள பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இங்கே பக்கம் வந்து தண்ணி இந்த நிறைய இந்த கால்வாய் செஞ்சிருக்கேன்னு சொல்லி சொன்னேன் தானே. அதுக்கு உதாரணம் வந்து பார்த்தோம்னா இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா தண்ணி நல்லா ஓடிக்கொண்டிருக்கு. இங்கே பக்கம் இந்த கால்வாயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குப்பைகள் கிடக்கு. ஆனால் இதை விட வந்துட்டு இஞ்சாலி பக்கம் தான் இன்னும் தண்ணி நல்லா வந்து கொண்டிருக்கு. இங்கே பாருங்க அந்த தண்ணி விட்டு வருதாண்டு. அதே நேரம் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்கம் இந்த கால்வாய் க்ளீனாக கிடக்கிறதால தண்ணி இதுக்கால ஃப்ளோவில் நல்லா ஓடிடுது. அந்த இடையில சின்ன ஒரு தடம் கிடக்கு. இங்கால பக்கம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இது நிறைஞ்சிடும். இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா அந்த இடத்துல தண்ணி போய் கொண்டு இருக்குது. ஸோ இப்படியான ஒரு சிஸ்டம் தான் இங்கே செஞ்சிருக்கணும். இப்போ நான் இந்த இடத்த வந்து பார்த்தோம்னால் இதுதான் கோண்டாவில் இருக்கக்கூடிய ப பாடசாலை வீதி. இது வந்து கொண்டா மேய்க்காக இந்த இடத்துல தான் வந்துட்டு நேற்று மழை பெஞ்சு கொண்டிருக்கேங்க. இப்போ மற்ற இடங்களில் வந்துட்டு மழை பெய்யலைன்னு சொல்லி சொன்னால் இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி அதை ஓடிக்கொண்டிருக்கிற ஃப்ளோ தெரியும். இங்கே வேறுங்க அந்த என்ன மாதிரி தண்ணி ஈஸியாக ஓடிக்கொண்டிருக்குன்னு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். இப்போ நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இந்த இடத்துல வந்து பார்த்த மாட்டோம், இங்கே அவ்வளோ தண்ணியும் நிற்காது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தண்ணி தேங்கி நிற்கிதானே. இப்போ இதில் வந்து பார்த்தோன்னா தண்ணி தேங்கி எந்த அளவுக்கு நிற்கிறோன்னு உங்களுக்கு தெரியுது. இதே இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சோ அல்லது ஒரு இருபது நிமிஷம் கழிச்சோ வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துல அப்படி தண்ணி நிற்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி ஃப்ளோவில் ஓடிடும். சரி, இதே அதுக்காக நான் இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து உங்களை இந்த இடத்த திருப்பி காட்டுறேன். அப்போ உங்களை பார்க்க ஈஸியாக இருக்கும். இதே இந்த ஆட்டோ போனால் அதே இடத்துல சொல்லி சொன்னோம்னா கோண்டாவில் நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா நம்ம மழை வெளுத்து வாங்க தொடங்கிட்டுது. இப்போ நான் எங்கே சொன்ன மாதிரி தான் இப்போ கோண்டா பகுதிக்கு வந்துட்டோம். ஆனால் இன்னும் இங்கே பக்கம் மழை தான் சும்மா வெளுத்து வாங்கி கொண்டே இருக்குது. கோண்டார் பகுதியில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே பெரிய செய்கையை வந்துட்டு மரவள்ளி செய்கை தான். மரவள்ளியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்படி என்ன இடத்துல நடக்குது. அப்படி மழை பெஞ்சு கொண்டிருக்கு. இந்த இடம் தண்ணியாக தான் நிற்கிது. நானும் முதல்ல எதிர்பார்த்தேன் இந்த தண்ணி வற்றி இருக்குமான்னு. ஆனால் இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டு இருந்ததால் தண்ணி வத்தல. அதான் நீங்கள் பிரச்சனையாக கிடக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் தண்ணி சரி மழை வந்துட்டு தூறி கொண்டு தான் இருக்குது. மழை தூறல் வந்து கொண்டு இருக்கு. இன்னும் மழை ஃபுல்லாக விடையில. இப்போ அதில் அகல் குடியோட வேற பார்க்க விளங்குது. சரி பார்ப்போம், நேற்று போன ரூட்லேயே இன்றைக்கும் போவோம். இன்றைக்கு போனால் தான் தெரியும் மழை விட்டுருக்கா இல்லையான்னு சொல்லி. சரி, அங்காள பக்கம் மழை பெய்ய விடுதா இல்லை பெஞ்சிருக்கான்னு சொல்லி தெரியும். சரி, அங்காள பக்கம் போயிட்டு பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா கால்வாயெல்லாம் தண்ணி நிற்கிது. சரி, நாங்கள் இந்த இடத்துல எல்லாம் வந்து பார்த்தோம்னா மழை பெஞ்சோன்னு சரியாக கோண்டாவில் போய் தான் இங்கே உங்களுக்கு காட்டுறது வந்து. ஏன்னா இந்த பார்த்தீங்கன்னா இந்த கால்வாய் இருக்குது, தண்ணி வர்ற வாய்க்கால் கான் இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா தண்ணி நிற்கிது. ஓடையில் நேம் வந்து அடைச்சிருக்கணும் இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவ்வளோ தண்ணி நிறைஞ்சிருக்கணும். நிறையிற அளவுக்கு சந்தர்ப்பம் நினைக்கிறேன். அந்த பக்கம் எல்லாம் தண்ணி அடைச்சி தான் நிற்கிது. அப்படியே இஞ்சால பக்கம் வந்து பார்த்தோம்னா இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தோம்னா இப்போ நந்தா இல்லை தண்ணி நிறையுதுன்னு சொல்லி இந்த இடமெல்லாம் தண்ணி நிற்கணும். அவ்வளோ அர்த்தம் மழை பெஞ்சிருக்கும், ஆனால் பெய்யலை. ஸோ இதான் விஷயம். பரவாயில்லைங்க, மழை தூறலாக தான் இருக்குது. இந்த தூறல்லே வந்து நிறைய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த இடமெல்லாம் முதல்ல வந்து நேற்று பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் மழை பெய்யாமல் இருந்தது. கோண்டாயில் மட்டும் தான் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தோம்னால் கோண்டாயிலே மழை பெஞ்சிருக்கு, இங்கேயும் மழை பெஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் கல்வியங்காட்டு பகுதி நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்படி அந்த மழை முடிஞ்ச பிறகு நிலைமை இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ மழை விட்டுட்டு ஆனால் வந்து நிலைமை தான் அந்த ஈரமாக ஒரு குளிர்மையாக இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு கண்ணேரம் எல்லாம் போகல. இப்போ தான் ரெண்டு அரை நேற்று நாங்கள் இந்த இடமெல்லாம் வந்து பார்க்க ஃபுல்லாக அப்படியே வெயிலாக அரிச்சு இந்த இடம்லாம் பயங்கர வெக்கையாக இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம்னா எல்லாம் குளிர்மையாக அந்த மழை விட்டு ஒரே கழுவி விட்ட மாதிரி அப்படியே கிடக்கு.
இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து நேராக திருநெல்வேலி மார்க்கெட்டுக்கிட்ட வந்துட்டோம். இங்கே பக்கம் பார்ப்போம். இப்போ இந்த இடமெல்லாம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் தண்ணி நிற்கிது. தண்ணியிலே வந்துட்டு இந்த இடங்கள் இந்த குண்டும் குழியுமா இருக்கிறதால இந்த இடத்துல தண்ணி கூட நிற்கிது. மற்ற இது பக்கத்துலேயே வந்துட்டு அந்த கால்வாயில் இருக்கிறதால தண்ணி குதிரன்னு ஓடி போயிடும். இந்த பக்கம் தான் வந்து கால்வாய் இருக்குது. இந்த மதகுகள்.